गङ्गा शङ्काश कावेरी श्रीरङ्गेश मनोहरी कल्याणकारि कलुषारी नमस्तेऽस्तु सुधाझरी।
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி. ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி. ஸ்ரீதே
ஐந்து நிலையிலும் அழகிய கோலம் காட்டும் பெருமாளே, அர்ச்சனை செய்தோம் அர்ச்சாவதாரா மாமலை திருமாலே. உந்தன் தரிசனம் உலகில் அதிசயம் கண்டோம் பெருமா. கோவிந்தநாதா கோகுலபாலா, குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை, புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஓம் குரு பகவான் துணை. இன்றைய பஞ்சாங்கம் பனிரெண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு, விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. திதி தசமி. மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை, பிறகு ஏகாதசி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மதியம் பனிரெண்டு முப்பது முதல் ஒரு மணி முப்பது வரை. ராகு மதியம் ஒரு மணி முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. மலரும் இந்த காலை பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையட்டும்.